திருப்புகழ் 326. கடத்தைப் பற்று எனப்பற்றிக் கருத்து உற்றுக் களித்திட்டுக் கயல் கண் பொற்பு இணை சித்திரத் தனமாதர் கலைக்குள் பட்டு அறக்கத்திச் சலித்துக் கட்டளைச் சொல் பொய்த் திரைக்குள் பட்டு அறச் செத்திட்டு உயிர் போனால் எடுத்துக் கொட்டி இடக் கட்டைப்படத் தெட்டத் தணல் தட்டக் கொளுத்திச் சுற்று அவர் பற்றற்று அவர் போமுன் இணக்கி பத்திமை செச்சை பதத்தைப் பற்றுகைக்குச் சொல் தமிழ் கொற்றப் புகழ் செப்பித் திரிவேனோ. அடைத்திட்டுப் புடைத்துப் பொன் பத சொர்க்கம் தனைச் சுற்றிட்டு அலைப்புப் பற்று எனச் சொற்றிட்டு அறுசூரை அடித்துச் செற்று இடித்துப் பொட்டு எழ பொற்புப்படக் குத்திட்டு அலைத்துச் சுற்று அலைத்தெற்றுக் கடல் மாயப் புடைத்திட்டுப் படிக்குள் செற்று அடப்புக்குக் கதத்துக்கக் கயில் கொக்கைப்படக் குத்திப் பொருவோனே. புனத்தில் பொன் குறத்திக்குப் புணர்க்கு ஒத்த பசப்பு எத்திப் புணர் கச்சி பதி சொக்கப் பெருமாளே இணக்கி பத்திமை செச்சை பதத்தைப் பற்றுகைக்குச் சொல் தமிழ் கொற்றப் புகழ் செப்பித் திரிவேனோ. சூரபன்மன் தேவர்களை சிறையில் அடைத்தான், அடித்தான். அவர்களின் அழகிய இருப்பிடமான வானுலகினை வளைந்து கொண்டு அவர்களை அலைய விட்டு துன்புறுத்தி கொடுமை விளைவித்தான். அத்தகையவனை அடித்து சினந்து இடித்தும் அவனுக்குத் துணையான ஏழு மலைகளும் பொடிபட வேலால் குத்தியவனே, அவனை வருந்தச் செய்து வளைந்துள்ள திக்குகள் நெருங்கிய கடலும் கலங்கிட வருத்தியவனே, பூமியில் சினத்துடன் அழிக்கப் புறப்பட்டுச் சினமும் வருத்தமும் மனத்தில் கொண்டுள்ள மாமரமாய் நின்ற சூரபன்மனை அழிவுபட குத்தி போரிட்டவனே, தினைப்புனத்தில் அழகிய குறவர் மகளான வள்ளியைச் சேர்வதற்கு ஏற்ற இனிய சொற்களை கூறித் துதித்து சேர்ந்த காஞ்சிப்பதியில் வீற்றிருக்கின்ற அழகிய பெருமாளே, குடத்தைப் போன்ற கொங்கையின் மீது எண்ணத்தை வைத்து உள்ளம் மகிழ்ந்து மின்னல் போன்ற விழியின் அழகையும் மலைக்கு நிகரான தனபாரங்களை உடைய மங்கையரின் காமக் கலைக்குள் ஆசை கொண்டு அக்கலை நூல்களை நன்கு கற்று ஓதி பின்னர் சலிப்பு கொண்டு கற்பனை பேச்சுக்கும் உள்ளாகி பொய்யான திரைக்குள் உட்பட்டு என் உயிரானது நீங்கும். அங்ஙனம் நீங்குமானால் என் உடலை எடுத்துப் போய் இடுகாட்டில் இடவேண்டி விறகு கட்டைகளின் இடையே வைத்து முதிர்ந்த தீயானது பொருந்தக் கொளுத்தி உறவினர் பற்றில்லாதவர் போன்று அந்த இடுகாட்டினின்றும் போவர். அதற்கு முன் நெஞ்சம் இசைந்து பக்தியுடன் வெற்றி மலர் சூடப் பெற்ற நின் திருவடியைப் பற்றி உய்வதற்கு தமிழ் மொழியால் உன் வீரப் புகழைக் கூறித் திரிவேனோ? அந்தப் பேறு எனக்கு வாய்க்குமோ? அந்தப் பேற்றை உன் புகழை தமிழ் மொழியால் பாடித் திரியும் அந்தப் பேற்றை எனக்கு அருள வேண்டும் என்றவாறு.